அடுத்த செய்தியாக 62,370 கோடியில HAL Hindustan aeronautical limited கூட மத்திய அரசு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது ஃபார் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு தான் இது நிறைய ஜெட்டு அதெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ அதனுடைய தேவை என்னவா இருக்கும்? இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
ஆப்ரேஷன் சிந்தூர் முடிந்த பிறகு இண்டிஜினஸ் டெக்னாலஜி குறித்து இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகளே வியப்போடு பார்க்கிறது. பிலிப்பைன்ஸ், ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ் இவங்கெல்லாம் கூட ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்குறோம். பிரம்மோஸ் என்ன வேலையை செய்தது, ஆகாஷ் என்ன வேலையை செய்ததெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ட்ரோன் தாக்குதல்களை இந்தியா எப்படி எதிர்கொண்டது பாகிஸ்தானுடைய ட்ரோன் தாக்குதல்களில் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து இப்போ இண்டிஜினஸ் டெக்னாலஜி, அப்புறம் அதில் பயன்படுத்தப்பட்ட இந்தியா பயன்படுத்தப்பட்ட ட்ரோன்ஸ், அது அந்த ட்ரோன் டெக்னாலஜியில் எத்தனை கம்பெனிகள் இப்பொழுது புதுசு புதுசாக வந்து நம்ம டிஃபென்ஸுக்கு வந்து அவங்க சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது, நிறைய ஸ்டார்ட் அப்கள்லாம் கூட இந்த ட்ரோன் விஷயத்தில் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். நீங்கள் சொன்ன மாதிரி 97 LCA MK-1A அப்படிங்கிற ஒரு விமானம் தாங்கிய 68 ஃபைட்டர் ஜெட்டு, 29 ட்வின் சீட்டு ஃப்ளைட்டு இதுக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன ஆக்டிவ் எலக்ட்ரிக்கலி ஸ்கேன்டு ரேடார், ஸ்வயம் ரக்ஷா கவச், இதெல்லாம் வந்து ஆத்ம நிர்பாருக்குள்ளார இது போன்ற தயாரிப்புகளை விமானம் வந்து ப்ரொக்யூர் பண்ண போகுது விமானப்படை அப்படிங்கிறது பார்க்குறோம். சமீபத்தில் விமானப்படை தலைவர் வந்து ஆப்ரேஷன் சிந்துவை நம்ம எப்படி எதிர்கொண்டோம், ஏன் நைட்டு 1:30லேருந்து 2:30 மணிக்குள்ளார நம்ம அடித்தோம், நம்ம எத்தனை விமானங்களை தாக்குதல் பண்ணோம், நம்ம விமானங்கள் ஏதாவது பாதிப்பு அடைஞ்சதா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ரொம்ப விரிவாக பேசியிருக்கிறார். ஆகவே விமானப்படை எந்த அளவுக்கு இருக்கு, அந்த விமானப்படையை இன்னும் வலுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இப்பொழுது இராணுவ அமைச்சகம் வந்து சாங்ஷன் பண்ணி போட்டுக்கா. இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம ரஃபேல் வாங்கும் பொழுது வெளிநாட்டு கம்பெனிகளோடு நீங்கள் வந்து எப்படி நீங்கள் டீல் பண்ணலாம், இதனால வந்து இவங்களுக்கு எவ்வளவு கமிஷன் கிடைச்சது, ரஃபேல் விமானத்தில் நடந்த ஊழல் அப்படின்லாம் பாராளுமன்றத்தை முடக்கினாரு. மோடி குறித்து அவதூறு பேசினாங்க. சில வெளிநாட்டு பத்திரிகைகள் ஒன்று பேசுனதை வச்சு அதை வைத்து பாராளுமன்றத்தில் என்னென்னலாம் பேசுனாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்பொழுது ராகுல் காந்தி சொன்னது, HAL அதை முடக்கிவிட்டு வெளிநாடுகளில் வாங்குகிறீர்களா, இப்ப 65,000 கிட்டத்தட்ட 65,000 கோடிக்கு வாங்கியிருக்காங்க, இதுக்கு என்ன சொல்ல போற
நான் சொன்னதுனால தான் வாங்க போறேன்னு உங்கள்கிட்ட வந்துட போறேன்.
அப்படின்னு ஒரு உருட்டு. ஏன்னா இப்ப ஜிஎஸ்டிக்கு சொல்லிட்டு இருக்காங்களே, நாங்கெல்லாம் சொன்ன அதனாலதான் குறைச்சிருக்காங்க.
அப்படின்னு. அது போல இப்ப ஸ்டாலின் கூட சொல்றாருல, அந்த வரி குறைப்பிலே எங்களுக்கும் பங்கு இருக்கிறது, மாநில இதுக்கும் பங்கு இருக்கிறது. இந்த மாதிரி இது இப்படி சொல்லிக்க வேண்டியதான். ஆனால் இந்த ஆத்ம நிர்பார் திட்டத்தின் கீழ் இந்திய இராணுவ கட்டமைப்பை வலுப்படுத்தக்கூடிய அந்த வேலையை பார்க்கணும். நேற்று இந்த விமானப்படை இந்த ஒரு டீல் HALோட நடந்த நேரத்தில் நேற்று மிக அற்புதமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. டிஃபென்ஸ் இதில் பார்த்தோன்னா அக்னி பிரைம் அப்படிங்கிறத வந்து நேற்று டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு இலக்கை 2000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்கை சரியாக குறிப்பார்த்து அடிக்கும். இதில் எங்கெல்லாம் வச்சு எப்போவுமே இந்த ஏவுகணையை வந்து ஒரிசா கடற்கரையில் வைத்து ஏவுகணை டெஸ்ட் பண்ணாங்க, பரிசோதனை பண்ணாங்க, நடுக்கடலில் வச்சு பரிசோதனை பண்ணாங்க, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க.
பரிசோதனை
நேற்று டெஸ்ட் எங்கே நடந்திருக்குன்னா, இதற்காக பிரத்யேகமாக வரி வைக்கப்பட்ட ஒரு ரயில், அதை கொண்டு போய் ரயில்லேருந்து வச்சு தான் லான்ச் பண்ணாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்ம போட்ட இந்த ரீல்ஸ் கூட நிறையா போயிருக்கு அந்த வீடியோ பதிவு. இந்த அக்னி பிரைம்னால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஒரு இடத்துக்கும் இன்னொரு ஒரு மூலைக்கும் இன்னொரு மூலைக்கும் ட்ரெயின்லேயே எடுத்துட்டு போக முடியும். மொபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு இது. சாதாரணமாக இரண்டு நாடுகளுக்கு இடையே சண்டை நடக்குதுன்னு வச்சுங்க. இப்போ நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர்ல என்ன பண்ணோம், சண்டை ஆரம்பித்த உடனே அடுத்ததாக போர் விமானங்கள் மூலம்தான் நம்ம நாட்டை தாக்க முடியும் பாகிஸ்தான். அந்த போர் விமானம் கிளம்பணும்னா அதுக்கு ரன்வே இருக்கணும். அந்த ரன்வே எல்லாம் காலி பண்ணணும்னு சொல்லி தான் எல்லா ஒரு 3 நாள் ரன்வேவே முக்கியமாக அவர்கள் பயன்படுத்த போர் விமானங்கள் பயன்படுத்தக்கூடிய நூபூர்கான் அந்த இதெல்லாம் ஃபுல்லாக காலி பண்ணாங்கிறத பார்க்குறோம்.
காலி பண்ணாங்க.
அதே போல சண்டை நடக்கும் பொழுது எதிரி நாடு என்ன பண்ணோம், நம்ம ஆயுத கிடங்கு எங்க வச்சிருக்கிறோமோ அங்கதான் வந்து அடிப்பான். ஏன்னா திரும்ப நம்ம அந்த ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறப்ப ஆயுத கிடங்கு எங்க இருக்குன்னு பார்த்துட்டு பின் பாயிண்ட் பண்ணிட்டு அவன் தாக்குவான்.
டார்கெட் அதுதான்.
இந்த அக்னி பிரைம் நம்ம ட்ரெயின்லேயே லான்ச் பண்ண இந்த இதனால என்ன பண்ணலாம்னா, நிறைய ரயில் அண்டர் பாஸ் இருக்கு, குகையில போகக்கூடிய பல இடங்கள் இருக்கு, இங்க அதை பாதுகாப்பாக வைக்க முடியும். அதை வந்து ரேடார்ல மாட்டாம இருக்கிறது மாதிரி நம்ம அதை ஒளிச்சு வைக்க முடியும்.
கண்டுபிடி
இந்த ஒரு திட்டத்தோடு இதை நேற்று அதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இதை குறித்து ராஜ்நாத் சிங் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பதிவுலையும் இதை பதிவு பண்ணியிருக்கார். ஆகவே ஒரு நேரத்தில் சீனாவுக்கு பயந்துக்கிட்டு, பாகிஸ்தான் உலக நாடுகளுக்கு அமெரிக்கா என்ன சொல்லுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டெல்லாம் நம்முடைய இராணுவத்தை வலிமைப்படுத்த அஞ்சி கொண்டிருந்த யூபிஏ கவர்மெண்ட்டை ஒப்பிடும் பொழுது மோடி அரசு வந்த பிறகு என்னென்னலாம் செய்திருக்கு, பாதுகாப்பு படைகளுக்கு அவங்கள எக்யூப் பண்றதுக்கு என்ன ஒரு புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் முதற்கொண்டு என்னென்னலாம் செய்திருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். அப்பொழுதுதான் அவங்க எல்லையில வந்து தைரியமாக எதிரிகளை சந்திக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்துல இது பல விஷயங்களை செய்துகிட்டு இருக்காங்க. ஸோ மோர் எக்யூப்டா இப்பொழுது நம்மளுடைய முப்படைகளும் இருக்கிறது.
அதாவது உள்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம கவனிக்கணும். வெளியிலிருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்களை நம்ம சமாளிப்பதற்கு நம்முடைய இராணுவத்தை வலுப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா சுற்றி நடக்கக்கூடிய நாடுகளில் இப்போ ரெஸ்ட்லெஸ் இருக்கு. அங்கிருந்து இல்லீகல் இமிகிரண்ட் நாளைக்கு வந்து எல்லைப்புறம் வழியாகத்தான் வரணும். இவங்களையெல்லாம் எதிர்கொள்ள இராணுவம் ஃபுல் எக்யூப்டாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இந்த வேலையை செய்திருக்கிறது. அதற்காகவே இந்த மோடி அரசை நாம் பாராட்ட வேண்டும்.